السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த புனிதமான மாதம் முஹர்ரம் மாதம் 10வது நாளில்தான் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அந்த முஹர்ரம் மாதம் 10வது நாளுக்கு ஆஷூரா என்கின்ற பெயர். அந்த நாளிலே பல்வேறு நபிமார்களுக்கு பல நல்லவைகள் நடந்திருக்கின்றன, பல நபிமார்களுடைய தீங்குகள் அகன்றிருக்கின்றன. அப்படியானால் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஏன் ஷஹாதத்து நடந்தது, அவர்களுக்கும் நல்லது நடக்க வேண்டியதானே அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். நல்லது தான் நடந்திருக்குது அவங்களுக்கு. ஏன்னா ஷஹாதத்து என்பது எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய ஒன்றல்ல. அது இறைவன் நான் நாடியவர்களுக்கு மட்டுமே வழங்குகிறான். அந்த ஷஹாதத்தை பற்றி இறைவன் குர்ஆனிலே சொன்னான், வலா தகூலு லிமை யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத். அல்லாஹ்வுடைய பாதையிலே தன்னுடைய இன்னுயிரை நீத்த தியாகிகளை மரணித்தவர்கள் என்று நீங்கள் கூறாதீர்கள். இன்னொரு வசனத்திலே இறைவன் சொன்னான், வலா தஹ்சபன்னல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தா. அல்லாஹ்வுடைய பாதையிலே தனது உயிரை அர்ப்பணித்த தியாகிகளை மரணித்தவர்கள் என்று நீங்கள் மனதால் கூட எண்ணி பார்த்து விடாதீர்கள். காரணம், அவர்கள் அஹ்யா, உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று இறைவன் சொன்னான். அவ்வளவு பெரிய சிறப்பு ஷஹாதத்திற்கு கிடைத்திருக்கிறது. அப்படியானால் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நல்லது தானே நடந்திருக்கிறது. எல்லோருக்கும் கிடைக்குமா ஷஹாதத்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க ஒரு சமயத்திலே, இறைவன் இந்த ஷஹீதுகளுடைய தரஜாக்களை சொர்க்கத்திலே எவ்வளவு உயர்ந்த படித்தரத்தில் வைத்திருப்பான் தெரியுமா? அவர்கள் இருக்கிற இடத்தை மற்ற சொர்க்கத்து வாசிகள் எல்லாம் அண்ணாந்து பார்ப்பார்கள், இவ்வளவு உயரத்தில் இருக்கிறார்கள் என்று. இப்படி சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தும் காட்டினார்கள். ஹக்கதா, இவ்வாறுதான் அண்ணாந்து பார்ப்பார்கள் என்று செய்து காட்டினாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் அணிந்திருந்த தொப்பி அந்த நேரத்தில் கீழே விழுந்தது. திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ்.
இவ்வளவு உயர்வு இருப்பதால் தான் இறைவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரப்பிள்ளை இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இவ்வளவு உயர்ந்த ஷஹாதத்தை, படித்தரத்தை வழங்கினான் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை முற்கூட்டியே அறிவித்தும் இருக்கிறார்கள். தனது பிள்ளைக்கு இப்படி நடக்கத்தான் செய்யும் என்பதை அறிவித்து விட்டுத்தான் இந்த உலகத்தை விட்டும் சென்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, நான் ஒரு கெட்ட கனவு கண்டேன். கனவுல ரெண்டு வகையான கனவு இருக்கிறது அல்லவா? ஆனா சில நல்ல கனவு கூட நம்முடைய சிந்தனைக்கு கெட்ட கனவு மாதிரி தெரியும். அப்படி சில பேருக்கு உண்டு. உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், நான் ஒரு மோசமான கனவு கண்டேன் அப்படின்னாங்க. என்ன கனவு கண்டீங்க சொல்லுங்கன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யா ரசூலல்லாஹ், அது ரொம்பவும் கெட்ட கனவாச்சே, எப்படி சொல்றது அப்படின்னாங்க. பரவாயில்லை சொல்லுங்கன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய புனிதமான மேனியிலே இருந்து ஒரு சதை துண்டு துண்டிக்கப்பட்டு எனது மடியிலே வைக்கப்படுவதாக கண்டேன் அப்படின்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நல்ல கனவு தானங்க கண்டீங்க அப்படின்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த கனவுடைய விளக்கத்தையும் சொன்னாங்க. அதாவது, எனது மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு ஆண் குழந்தை ஈன்றெடுப்பாங்க, அந்த குழந்தை உங்களுடைய பராமரிப்பிலே வளரும், இதுதான் நீங்க கண்ட கனவின் விளக்கம் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் சொன்னது போன்றே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஈன்றெடுத்தார்கள். அந்த குழந்தை உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய பராமரிப்பில் வளர்ந்து வந்தது. அவங்க சொல்றாங்க, ஒரு சமயத்திலே இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நான் தூக்கி கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு போய் கொடுத்தேன், அவர்களுடைய மடியிலே வைத்தேன். நான் சிறிது நேரம் வேறு பக்கமாக எனது சிந்தனை திரும்பியது. பிறகு மறுபடியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறேன். அவர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள், மாலை மாலையாக கண்ணீர் வடித்து கொண்டு அழுது கொண்டிருக்கிறார்கள். நான் அதிர்ந்து போனேன். யா ரசூலல்லாஹ், ஏன் இப்படி அழுகிறீர்கள்? பி அபி அன்த வ உம்மி, யா ரசூலல்லாஹ், என்னை ஈன்றெடுத்த தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், ஏன் இப்படி அழுது கொண்டிருக்கிறீர்கள் என்று நான் கேட்டேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன உம்மதி சதக்துலு இப்னி ஹாதா, எனது சமூகமே இந்த எனது பேரப்பிள்ளையை கொன்று போட்டுவிடும் பின்னாளிலே, அதை நினைத்துத்தான் நான் அழுகிறேன் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா ஆச்சரியத்தோடு கேட்கிறாங்க, இந்த பிள்ளையா, அது உங்கள் உம்மத்தா என்று கேட்டாங்க. ஆம், எனது உம்மத்தினர் தான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இப்ப வந்தாங்க, இந்த செய்தியை சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, இந்த குழந்தை ஷஹீதாக்கப்படுகிற இடத்திலே இருந்து சிவப்பு நிறம் கலந்த மண்ணை கொண்டு வந்து என்னிடம் காட்டிவிட்டுத்தான் செல்கின்றார்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தலாயிலுன் நுபுவா என்ற தனது கிதாபிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அதே போல இந்த நிகழ்வு நடந்த போதும் கூட தேவையானவர்களுக்கு அறிவித்துக் கொடுத்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சல்மா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நான் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட வீட்டுக்கு போனேன். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துணைவியார். நான் அவங்க வீட்டுக்கு போனேன். போன நேரத்தில் அவங்க அழுது கொண்டிருந்தாங்க. ஏன் அழுகிறீங்கன்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தேன். அவர்களுடைய தலையிலும் அவர்களுடைய தாடியிலும் மண் படிந்திருந்ததை கண்டேன். மாலக்க யா ரசூலல்லாஹ், இப்படி ஒரு நிலை ஏன் உங்களுக்கு ஏற்பட்டது என்று நான் கேட்டேன். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், ஷஹித்து கத்லல் ஹுசைன் ஆனிஃபன், சற்று முன்புதான் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட இடத்திற்கு சென்று வந்தேன் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதனால் தான் அழுது கொண்டிருக்கிறேன் என்கிறார்கள் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அதே போல இந்த நிகழ்வு நடந்த நேரத்திலே ஒரு சஹாபிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தகவலை கொடுத்தார்கள். அந்த சஹாபி தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவங்களே சொல்றாங்க, ஒரு பகல் நேரத்திலே, கர்பலா நிகழ்வு நடந்ததும் பகல் நேரம்தான். பகல் நேரத்திலே நான் கனவு கண்டேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தேன். அவர்களுடைய தலைமுடி கலைந்திருந்தது, அவர்களுடைய மேனியிலே புழுதி படிந்திருந்தது, அவருடைய கையிலே ஒரு பாட்டிலும் இருந்தது, அந்த பாட்டிலிலே இரத்தம் இருந்தது. மாஹாதா யா ரசூலல்லாஹ், பி அபி அன்த வ உம்மி யா ரசூலல்லாஹ், என்னை ஈன்றெடுத்த தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணம், இது என்ன என்று கேட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஹாதா தமுல் ஹுசைன் வ அஸ்ஹாபி, இதுதான் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிந்திய இரத்தம், அவர்களோடு இருந்தவர்களும் சிந்திய இரத்தம் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்படியே அந்த நேரத்தில் கொண்டு போய் தகவலை கொடுக்குறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் இந்த கனவை கண்டு எழுந்ததுக்கு பின்னால அந்த நேரத்தை நான் குறிச்சு வச்சுக்கிட்டேன், எந்த நாள் எந்த நேரம் என்று. பிறகு அந்த செய்தி வருகிறது, கர்பலாவுடைய நிகழ்ச்சி அந்த நேரத்தில் தான் நடந்தது என்று.
இப்படி முன்கூட்டி அறிவித்தார்கள். அந்த இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய குடும்பத்தை நேசிக்க வேண்டியது இந்த உம்மத்தினருக்கு கடமையான ஒன்று என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஒரு வசனத்தில் சொல்றான், குல் லா அஸ்அலுக்கும் அலைஹி அஜ்ரன் இல்லல் மவத்தத ஃபில் குர்பா. நபி அவர்களே, உங்கள் சமூகத்திற்கு சொல்லுங்க, என் சமூகமே, நான் ஆற்றிய இந்த இறைப்பணிக்கு உங்களிடம் எந்த கைமாறையும் எதிர்பார்க்க மாட்டேன். ஆனால் ஒன்றை கேட்கிறேன், நானாக கேட்கவில்லை, இறைவன் கேட்க சொல்கிறான், ஆகவே கேட்கிறேன். அது என்ன? இல்லல் மவத்தத ஃபில் குர்பா, என் குடும்பத்தினரை நீங்கள் நேசிக்க வேண்டும். கேட்டு பெற சொல்கிறான் இறைவன். ஆனா மற்ற நபிமார்கள்லாம் அவங்க சமூகத்தில் என்ன தெரியுமா சொன்னாங்க? அதையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன் அஜ்ரிய இல்லா அலல்லாஹ், நான் செய்கிற இந்த இறைப்பணிக்கு அல்லாஹ் தான் எனக்கு கூலி தர வேண்டும், அப்படிதான் சொன்னாங்க எல்லா நபிமார்களும். இன் அஜ்ரிய இல்லா அலா ரப்பில் ஆலமீன், நான் செய்கிற இந்த மார்க்க பணிக்கு ஆலமீன்களுடைய ரப்பாக இருக்கிற அவன் தான் எனக்கு கூலி தருவான், உங்கள்கிட்ட நான் எதுவும் கேட்கலன்னாங்க. அந்த சமூகத்தை பார்த்து எல்லா நபிமாரும் சமூகத்தை சொன்னாங்க, உங்கள்கிட்ட நான் எதுவும் கேட்கலங்க, என் ரப்பு எங்களுக்கு கூலி தருவான்னாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் சொல்றான், நீங்க கேட்டு பெறுங்க உங்க உம்மத்திட்ட இருந்து. அது என்ன? உங்க குடும்பத்தை அவங்க நேசிக்கணும். அப்படியானால் இந்த நேசித்தல் என்பதும் இஸ்லாத்தினுடைய வணக்க வழிபாடுகளில் ஒன்றாகிவிட்டது. நேசம் என்பது உள்ளம் சம்பந்தமானது. ஒரு மனிதனுடைய வணக்கம் இரண்டு வகை, உடல் சார்ந்தது, உள்ளம் சார்ந்தது. தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஹஜ்ஜு செய்கிறோம், இதுவெல்லாம் உடல் சார்ந்த வணக்கங்கள். ஈமான் கொள்கிறோம் அல்லவா, அது உள்ளம் சார்ந்த வணக்கம். ஒருவரை நேசிக்கிறோம் அல்லவா, அது உள்ளம் சார்ந்த வணக்கம். அதை செய்ய வேண்டும் என்று இறைவன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அதனால தான் ஒரு சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யதுஹுலு கல்ப ரஜுலின் அல் ஈமான், என் குடும்பத்தினர்களே யாருடைய உள்ளத்திலும் ஈமான் பிரவேசிக்காது, ஹத்தா யுஹிப்பக்கும் லில்லாஹி வ லிரசூலி, உங்களை நேசிக்க வேண்டும். உங்களை நேசிப்பது கூட எதுக்கு? லில்லா, அல்லாஹ்விற்காக உங்களை நேசிக்கணும். அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் குர்ஆனில, கட்டளையிட்டிருக்கிறான், நேசிக்கணும் என்பதற்காக உங்களை நேசிக்க வேண்டும். வலி ரசூலிஹி, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காகவும் நேசிக்கணும். அப்பத்தான் அவருடைய கல்பில ஈமானே நுழையும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஈமானோடு தொடர்பு படுத்துகிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினர் அஹ்லுல் பைத் என்று நம்ம சொல்லுவோம் அல்லவா, அவங்களை நேசிக்கிற விஷயத்துல. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய நியாமத்து பண்ணியிருக்கிறான்? ஆமா, நியாமத்து பண்ணியிருக்கிறான். அடுத்து சொன்னாங்க, அல்லாஹ் தந்த நியாமத்தை நீங்கள் நன்றி செலுத்தும் வகையிலே அல்லாஹ்வை நேசிக்கணும் அப்படின்னாங்க. அஹிப்புல்லா லிமா யகுதூக்கும் பிஹி மின் நிஅமி, அல்லாஹ் நீங்க நேசிங்க, அவ்வளவு பெரிய நியாமத்தை உங்களுக்கு தந்திருக்கிறான். உடல் ரீதியிலே, உள்ள ரீதியிலே, அதே போல உடை கொடுத்திருக்கிறான், இருக்க இடம் கொடுத்திருக்கிறான், நல்ல சுகத்தை கொடுத்திருக்கிறான், கண் பார்வை கொடுத்திருக்கிறான், கேள்வியை கொடுத்திருக்கிறான், பேசும் சக்தியை கொடுத்திருக்கிறான், இன்னும் என்ன வேணும் என்ன வேணும் அவ்வளவு தந்திருக்கிறான்ல. அல்லாஹ் நேசிங்கங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அஹிப்பூனி பிஹுப்பில்லா, அல்லாஹ் நேசிங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? அல்லாஹ் நேசம் உங்களுக்கு கிடைக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் ஒன்று செய்யணும். என்ன நேசிங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடுத்து சொன்னாங்க, அஹிப்பு அஹ்ல பைத்தி பிஹுப்பி, என்ன நேசிக்கணும்னு நினைக்கிறீங்களா? என் குடும்பத்தை நேசிங்கன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்தினை நேசித்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நேசத்தை நாம் பெறுவோம். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நேசத்தை நாம் பெற்றுவிட்டால் படைத்த ரப்புனுடைய நேசத்தை பெறுவோம் என்பதுதான் இந்த ஹதீஸுடைய விளக்கம். திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். மஹப்பத்து வேணுங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்றோம் அல்லவா? அதனால தான் இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க, யா அஹ்ல பைத் ரசூலில்லா ஹுப்புக்கும் ஃபர்தும் மினல்லாஹி ஃபில் குர்ஆனி அன்சலா அப்படிங்கிறாங்க. அஹ்ல பைத்துகளே, உங்களை நேசிப்பது கடமை, அல்லாஹ்வுடைய கட்டளை. ஃபில் குர்ஆனி அன்சலா, அவன் இறக்கி வச்சான குர்ஆன்ல, அதுல அல்லாஹ் போட்ட கட்டளை உங்களை நேசிக்கணுங்கிறது. அப்புறம் சொல்றாங்க, கஃபாக்கும் மின் அலீமில் கதிர், அல்லாஹ் உங்களுடைய படித்தரத்தை உயர்வை எப்படியெல்லாம் வழங்கியிருக்கிறான் என்பதற்கு ஒன்று போதுமே என்கிறார்கள். என்ன பக்கம் பக்கமாக எழுதி தள்ளணுமா? மணிக்கணக்கில் பேசிக்கிட்டே இருக்கணுமா? புத்தம் புத்தமாக அச்சிட்டு வெளியிடணுமா? உங்களுடைய சிறப்புகள் என்னவென்று ஒன்று போதும், ஒன்றே ஒன்று போதும். அது என்ன அடுத்து சொல்றாங்க, கஃபாக்கும் மின் அலீமில் கதர் அன்னக்கும் மல்லம் யுசல்லி அலைக்கும் லா ஸலாத்தலா, உங்கள் மீது யார் ஸலவாத்து சொல்லலையோ அவருக்கு தொழுகையே பூரணம் இல்லையே, அது ஒன்று போதுமேங்கிறாங்க. ஒவ்வொரு தொழுகையிலையும் ஸலவாத் சொல்றோம் அல்லவா? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின், தரூத் இப்ராஹிம் சொல்றோம்ல. ஒவ்வொரு தொழுகையிலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பத்தினர் நினைச்சிட்டாங்க ஆகணும். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 5 தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினரை நினைச்சித்தான் ஆகணும். ஏன் அந்த குறைந்தபட்சம் சொல்கிறேன், அப்புறம் சுன்னத்து தொழுகையில் இருக்குது, நஃபிலான தொழுகையெல்லாம் இருக்குது, அதுலையெல்லாம் இதை ஓதத்தான் செய்கிறோம். அப்படின்னா பல தடவைகள் நினைச்சிடறோம். ஃபர்தை மட்டும் தொழுதாலே உள்ள பிரச்சனை நான் சொல்கிறேன். அப்போ இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறாங்க, உங்கள் மீது செலவாத்து சொன்னால் தொழுகையே பூரணம் இல்லையே, அது ஒன்று போதுமே, அல்லாஹ் உங்களுக்கு வழங்கி இருக்கிற சிறப்பு என்னங்கிறது என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லி காட்டுறாங்க. இமாமுல் அரூஸ் மாப்பிள்ளை லெப்பை ஆலிம் அப்படின்னு சொல்லுவாங்க. கீழக்கரையிலே மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தின் ஹஸ்ஸாலி என்கின்ற சிறப்பு பெயர் அவர்களுக்கு உண்டு. காரணம், பல்வேறு துறைகளிலும் விற்பனராக திகழ்ந்தார்கள்.
அரபி மொழியிலே அவ்வளவு பெரிய ஆளுமை. அவர்கள் பல இமாம்கள் பல வலிமார்களுக்கு அரபி மொழியிலேயே கவிதைகள் ஆற்றியிருக்கிறார்கள். புகழ்பா இமாம் ஹசன் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு மௌலிதெல்லாம் ஓதுறோம்ல, அதை அவங்க இயற்றியது தான். இப்படி பெரும் பெரும் காவியங்களை தந்திருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, ஹுப்புன் நபியி வ ஹுப்புல் ஆலி ருக்குனானி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது, அவருடைய குடும்பத்தினரை நேசிப்பது இரண்டுமே கடமைகள், இரண்டு கடமைகள். அடுத்து சொல்றாங்க பாருங்க, லா ஃபர்க பைனஹுமா யா அஹ்ல ஈமானி, ஈமான் வாலாக்களே, ஈமான் கொண்டவர்களே, இந்த ரெண்டுக்கும் மத்தியில எந்த வித்தியாசமும் இல்லைங்கிறாங்க. ரெண்டு வித்தியாசம் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிப்பது, அவர் குடும்பத்தை நேசிப்பது வித்தியாசம் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசிப்பது ஆழமானது, அவர்கள் குடும்பத்தினரை நேசிப்பதை விட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசிப்பது தான் உயர்ந்தது. அப்ப வித்தியாசம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? கடமை என்பதிலே எந்த வித்தியாசமும் கிடையாது. இதுவும் கடமை தான், அதுவும் கடமை தான். ஏதோ இதுதான் கடமை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிப்பது கடமை ஃபர்து, அவங்களுடைய குடும்பத்தினர் நேசிப்பது சுன்னத்துன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதுவும் ஃபர்து தான்ங்கிறாங்க. உதாரணத்துக்கு தொழுகையும் கடமை தான், நோன்பும் கடமை தான். கடமை என்பது ரெண்டும் ஒன்று. ஆனா உயர்வு அந்தஸ்து வரும்பொழுது நோன்பை விடவும் தொழுகை உயர்ந்தது அல்லவா? அந்த மாதிரி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை குடும்பத்தினர் இரண்டையும் நேசிக்க வேண்டும். எந்த அளவுக்கு சஹாபா பெருமக்கள் நினைச்சாங்க தெரியுமா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ல கராபத் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹப்பு இலைய. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினர் தான் என் குடும்பத்தினரை விடவும் எனக்கு மிகவும் விருப்பத்திற்குரியவர்கள் அப்படிங்கிறாங்க. ஏன்? என்னை நான் நேசிப்பதை விடவும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகம் நேசிக்கிறேன். அப்படியானால் என் குடும்பத்தினரை நேசிப்பதை விடவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினரையே அதிகம் நான் நேசிக்கிறேன்ங்கிறாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சிறிய தந்தையார் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை தழுவிய உடனே அவங்கள பார்த்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நீங்க இப்பொழுது இஸ்லாத்தை தழுவினீர்கள் அல்லவா, இது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. எப்படி? என்னை ஈன்றெடுத்த தந்தை ஹத்தாப் இஸ்லாத்திற்கு வந்தால் கூட இப்படி ஒரு மகிழ்ச்சியை நான் அடைந்திருக்க மாட்டேன். ஆனால் நீங்கள் இஸ்லாத்திற்கு வந்ததால் எனக்கு பெரும் மகிழ்வு. ஏன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீங்கள் இஸ்லாத்துக்கு வந்தது பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகிழ்ச்சி எதிலே இருக்கிறதோ அதிலே தான் என் மகிழ்ச்சியும் இருக்கிறது என்கிறார்கள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதனால தானே அவர்கள் காலத்திலே கடுமையான பஞ்சம் ஏற்பட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பத்தினர் ஒருவரான அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வசீலா வச்சு தானங்க அல்லாஹ்ட்ட கேட்டாங்க. புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ்.
இன்னா குன்னா நதவஸ்ஸலு இலைக்க பிநபியினா, இறைவனே இதற்கு முன்பெல்லாம் எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வசீலாக வைத்து உன்னிடம் நாங்கள் மழை கேட்டோம், நீ மழையை தந்த. இப்போ இன்னா நதவஸ்ஸலு இலைக்க பி அம்மி நபியினா, எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறிய தந்தையார் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வச்சு கேட்கிறோம், ஃபஸ்கேனா மழையை தருவாயாக. யுஸ்கவுன் மழை பொழிந்தது. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். எவ்வளோ சஹாபா பெருமக்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்கள வச்சு கேட்டுக்கலாமே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினரை வைத்து கேட்டால் உடனே கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தது. நம்பிக்கை வீண் போகவில்லை, நினைத்தது போன்றே நடந்தது, மழையும் கிடைத்தது. அங்க கூட சொல்லும்போது பாருங்க, அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வசீலா வச்சு யாரெல்லாம் கேட்குறோம் அப்படின்னு அவங்க பேரை சொல்லலை. எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சிறிய தந்தையார், அங்க உறவை தான் கொண்டு வர்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறவுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் அது. அவங்கள வச்சு கேட்குறோம், யா அல்லாஹ் மழையை தருவாயாக. அப்படியானால் மதிக்க வேண்டும் முறைப்படி மதிச்சிருக்காங்க. இந்த அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு நடந்து வந்தாங்கன்னு வச்சுக்கிறோங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த வாகனத்தில் வந்தாங்கன்னு வச்சுக்கிறோங்க. இவங்க ரெண்டு பேரும் வாகனத்தில் வந்தால் அப்பாஸ் ரலியல்லாஹு நடந்து வரும்போது அந்த இருவரும் இறங்கி விடுவார்கள் வாகனத்திலிருந்து. இவர்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கடந்ததற்கு பின்னால் தான் இவர்கள் இருவரும் மறுபடியும் வாகனத்தின் மீது ஏறி செல்வார்கள். மதிப்பு, மரியாதை. ஆகவே தான் அவர்கள் மதிப்பு பெற்றார்கள். மதிக்க வேண்டியவர்களை மதிக்க வேண்டும், மதிப்பு கிடைக்கும். இல்லாவிட்டால் மதிக்க வேண்டியவர்களை மதிக்காவிட்டால், அவமரியாதை செய்தால் அதிலிருந்து திரும்ப அவங்களுக்கு கிடைக்கும். ஆகவே தான் சஹாபா பெருமக்கள் நான் நினைச்ச ஆச்சரியப்பட்டு போறோம், இப்படியெல்லாம் அவர்கள் வாழ்ந்தார்களே என்று. அதே போல பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்தை பற்றி இறைவன் சொன்னான், இன்னமா யுரீதுல்லாஹு லியுத்ஹிப அன்கும் ரிஜிஸ் அஹ்லல் பைத் வ யுதஹிரக்கும் தத்ஹீரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினர்களே, உங்களிடமிருந்து மாசுகளை அகற்றி உங்களை தூய்மைப்படுத்தவே இறைவன் விரும்புகிறான் என்று வசனத்தை அல்லாஹ் இறக்கிட்டான். இந்த அஹ்லுல் பைத்துனா யாரு? இங்க ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு, அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, இமாம் ஹசன், இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா, 4 பேர் தானே. நமக்கெல்லாம் ஆச்சரியப்படுறோம். இந்த 4 பேரை பற்றி நமக்கு தெரியும். இந்த 4 பேருடைய சிறப்பு அல்லாஹ் சொல்லும் பொழுது சூரத்தில் அஹ்ஸாபில் தான் இந்த வசனம் வருது. சூரத்தில் அஹ்ஸாபுங்கிறது குர்ஆனில் இடம்பெற்றிருக்கிறது அல்லவா, 114 சூறாக்கள். அதில் 33வது சூறாவில் தான் இந்த அஹ்ஸாப், 33வது சூறா இந்த அஹ்ஸாபுங்கிறது. சரி, இன்னொரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? அந்த அஹ்ஸாபு சூறாவில் 33வது ஆயத்தில் தான் இது இருக்கு. இன்னமா யுரீதுல்லா யுதுஹிப அன்கும் ரிஜிஸ் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான்ல, இன்னமா யுரீதுல்லாஹு லியுத்ஹிப அன்கும் ரிஜ்ஸ் அஹ்லல் பைத். அஹ்லல் பைத்தை பத்தி அல்லாஹ் சொல்றான்ல, இது 33வது வசனம். சூறாவும் 33, அதில் இருக்கக்கூடிய ஆயத்தையும் 33. என்னங்க 33க்கு ஒரு சிறப்பு இருக்குன்னு தெரியுமா? சொர்க்கத்து வாசிகளுடைய வயது 33ங்க. நம்ம எல்லாம் சொர்க்கத்தில் 33 வயசு. நம்ம பிள்ளைகளும் 33 வயசு தான், நம்ம பேர பிள்ளைகளுக்கும் 33 வயசு தான், நமக்கும் அப்படி தான், நம்ம வாப்பாக்கும் அப்படி தான், நம்முடைய பாட்டனாருக்கும் அப்படி தான், பூட்டானாருக்கும் அப்படி தான், எல்லாம் 33 33 அப்படி தான் இருப்போம். ஒரு அருமையான காட்சி தான். நம்ம நினச்சி பார்த்தாலே சந்தோஷமாக இருக்குது. எங்கே வித்தியாசம் வந்துடுதுல்ல, வாப்பா மகனுக்கு வயசு. அங்கே அப்படி இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க, சொர்க்கத்து வாசிகளுடைய வயது 33. இந்த 4 பேரையும் அல்லாஹ் சொல்லும் பொழுது 33வது சூரா 33வது வசனம். ஏன் தெரியுமா? இந்த 4 பேரும் சொர்க்கத்தோடு சம்மந்தப்பட்டவங்களாச்சே. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சையீதத்து அஹ்லி நிசாயி அஹ்லில் ஜன்னா, சொர்க்கத்து பெண்களின் தலைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. இமாம் ஹசன் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா சையீதா ஷபாபி அஹ்லில் ஜன்னா, சொர்க்கத்து வாலிபர்களின் 2 தலைவர்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு சொர்க்கத்தை கொண்டு நற்செய்தி கூறப்பட்ட 10 சஹாபா பெருமக்களில் ஒருவர். அப்படியானால் இந்த 4 பேரும் சொர்க்கத்துக்குரியவங்க. இந்த 4 பேருடைய சிறப்பை சொல்லும் பொழுது 33 சூரா 33 வசனம். பார்த்தீங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்கள்கிட்ட நான் ரெண்டை விட்டுட்டு போகிறேன், ரெண்டையும் பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் ஒரு காலம் வழி தவற மாட்டீர்கள். ஒன்று குர்ஆன், இன்னொன்று எனது குடும்பத்தினர் இத்ரத்தி என்றார்கள். முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஏன் குர்ஆனை சொல்லும் பொழுது தன் குடும்பத்தை சொல்லணும்? அதே போல் அரஃபா மைதானத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஒட்டகம் ஹஸ்வா, அந்த ஒட்டகத்துக்கு பேர், அந்த ஒட்டகத்துக்கு மேலே உட்கார்ந்துக்கிட்டு பிரசங்கம் பண்ணுறாங்க. அப்போதும் சொன்னாங்க, கடைசி ஹஜ்ஜு, அவருடைய இந்த உலக வாழ்க்கையினுடைய கடைசி கட்டம் ஹஜ்ஜு செஞ்ச நேரம் அரஃபா, அப்போ சொன்னாங்க, குர்ஆனை விட்டுட்டு போகிறேன், என் குடும்பத்தை விட்டுட்டு போகிறேன், எடுத்துக்கிறங்க, வழி தவற மாட்டீங்க அப்படின்னாங்க. ஏன் தெரியுமா குடும்பத்தைன்னு சொன்னாங்க? குர்ஆனுக்கு விளக்கம் கொடுக்கிற என் குடும்பத்தினர்கள் அர்த்தம். இந்த குர்ஆனுக்கு அலி ரலியல்லாஹு விளக்கம் தந்தாங்க, அவங்க குடும்பத்தினர் தான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு விளக்கம் தந்தாங்க, அவங்க குடும்பத்தினர் தான். இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு, மெய்நிலை கண்ட ஞானி முஹையுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு, அதே போல் அஜ்மீர் ஹவாஜா முஈனுத்தீன் சிஷ்தி ரலியல்லாஹு அன்ஹு, நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு, ஏர்வாடியிலே நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிற இப்ராஹிம் ஷஹீத் வலியுல்லா ரலி, எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை சேர்ந்தவங்க.
ரலியல்லாஹு
அவங்க வந்து நமக்கு விளக்கம் கொடுக்குறாங்க.
அதனால ஸல்லல்லாஹு சொல்றாங்க, என் குர்ஆன், ஏன்னா குர்ஆனுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய நிறைய பேர் வந்துட்டாங்க, இல்லாத பொல்லாத விளக்கத்தை கொடுத்துறாங்க. அதை கேட்டு நீங்க ஏமாந்து போயிடாதீங்க, ஈமானை இழந்துடாதீங்க, மறுக்க வாழ்க்கையை மறுமை வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்கிறதுக்கு தான் குர்ஆனை விட்டு போறேன், என் குடும்பத்தையும் விட்டு போறேன்னாங்க. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, என் குடும்பத்தினரை பற்றி பிடித்துக்கொள்ளுங்க. அழகான உதாரணம், இதே போன்ற ஒரு உதாரணத்தை பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட உதாரணம் என்ன தெரியுமா? மசலு அஹ்லி பைத்தி கமசலி சஃபீனத்தி நூஹ், என் குடும்பத்தினருக்கு உதாரணம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கப்பலை மாதிரின்ட்டாங்க. மன் ரக்கிபஹா நஜா, அந்த வெள்ளப்பெருக்கம் ஏற்பட்ட போது யாரெல்லாம் அந்த கப்பலை ஏறிக்கிட்டாங்களோ அவங்கெல்லாம் பொழைச்சிக்கிட்டாங்க. ஒமன் தஹல்லஃப அன்ஹா ஹலக்க, யார் அந்த கப்பலை ஏற மாட்டோம்னு மறுத்தாங்களோ அழிந்து போனார்கள், ஒழிந்து போனார்கள், அந்த வெள்ளத்திலே மூழ்கி போனார்கள். எவ்வளவு அற்புதமான உதாரணம், அஹ்மதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை நம்ம நேசிக்கிறோம். கப்பல் நம்மகிட்ட இருக்குது, எந்த வெள்ளத்தை பற்றியும் நமக்கு பயம் இல்லை. அல்லாஹ் அந்த குடும்பத்தை நேசிக்கின்ற அருள் பாக்கியத்தை நமது அனைவருக்கும் கொடுத்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.